எல்லோருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் அனைத்துமே நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. இதுபோல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்தும் இருக்குங்க. தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை வந்திருக்குதுன்னு சொல்லலாங்க. இதுபோல் பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றதாக சொல்லப்படுது. இந்த பதிவில் இப்போ என்ன பொருட்கள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்குறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை முருகன் கோயிலில் உள்ள உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருட்கள் அனைத்துமே முருகன் சொல்லும் அருள்வாக்காக பக்தர்களால் சொல்லப்படுதுன்னு சொல்லலாம். சிவன்மலை உத்தரவு பெட்டியில் கடந்த ஒரு மாதத்திற்குள் மூன்றாவது முறையாக பொருள் மாற்றப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பக்தரோட கவனத்தை ஈர்த்திருக்குன்னு சொல்லலாங்க. தற்போது வைக்கப்பட்டுள்ள பொருளால் நாட்டில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என பல குழப்பம் நிலவிட்டு வருது மக்களிடையே. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவிலில் உள்ள ஆண்டவர் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இதுபோல் கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்தும் இருக்குங்க. தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை வந்திருக்குன்னு சொல்லலாம். இதுபோல் பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. சிவன்மலை முருகன் பக்தரோட கனவுல சென்று குறிப்பிடும் பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு இது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்கிறாரு. அப்படி உண்மை என உத்தரவு வந்துவிட்டால் உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ள பொருளை எடுத்துட்டு தற்போது பக்தர் சொன்ன பொருளை அந்த பெட்டியில் வைத்து வழிபடுறதாக வழக்கமாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. மீண்டும் அடுத்த பக்தரோட கனவுல சென்று சிவன்மலை ஆண்டவர் மற்றொரு பொருளை வைக்க சொல்லும் வரை முந்தைய வச்ச பொருளை பூஜை வச்சுட்டு செஞ்சுட்டு வருவாங்கன்னு சொல்லலாங்க. அதைத் தொடர்ந்து டிசம்பர் 9ஆம் தேதி மண் விளக்கு மாற்றப்பட்டு சிறிய கலசத்துடன் கங்கை தீர்த்தம் வைத்து பூஜை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. இந்த நிலையில் உசிலம்பட்டியைச் சேர்ந்த பக்தர்கள் ஒருவரோட கனவுல சிவன்மலை ஆண்டவர் சொன்னதன்படி தற்போது திருவோடு முழுவதும் திருநீர் நிரப்பி வைக்கப்பட்டு அதன் மீது ருத்ராட்சம் மற்றும் நோய் தீர்க்கும் பதிகம் அடங்கிய திருப்புகழ் மருந்து புத்தகமும் வைத்து வழிபட்டு வருவதாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க.
கங்கை தீர்த்தம் வைத்து வழிபட்ட 11 நாட்களிலேயே திருநீறு நிரப்பப்பட்ட திருவோடு, ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் மாற்றி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. பக்தர்களிடம் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாங்க. விபூதி, ருத்ராட்சம், நோய் தீர்க்கும் திருப்புகழ் போன்றவற்றின் மூலம் முருகப்பெருமான் எதை உணர்த்துகிறார் அப்படின்னா, நாட்டில் இதனால் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துறது அப்படின்னா, இது பக்தி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை குறிக்கிறதுன்னு சொல்லப்படுதுங்க. வேறு ஏதாவது விஷயத்தை உணர்த்துகிறதோ என்பதுதான் தற்போது பக்தர்களிடம் எழுந்துள்ள மிகப்பெரிய கேள்வியாக இருக்குன்னு சொல்லலாங்க. இது பற்றி ஆன்மீக பெரியோர்களிடம் கேட்டபோது திருவோடு, திருநீறு, ருத்ராசம், திருப்புகழ் ஆகிய நான்குமே தெய்வீக தன்மை கொண்டதாக சொல்லப்படுதுங்க. இவைகள் முருகப்பெருமான், சிவபெருமான் இருவருக்கும் உரியவை. திருநீறு அணிந்து திருப்புகழ் பாடியதால் தீராத வினைகளும் தீரும். தற்போது சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைக்கும் இந்த பொருட்களால் வீடுகளிலும் கோவில்களிலும் பக்தர்கள் இறைவனோட அருளை பெற திருப்புகழ் பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். ருத்ராட்ச வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாம். இந்த கோவில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மிகவும் பிரசித்தி பெற்றது சிவன்மலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கும் ஆண்டவர் உத்தரவு பெட்டி பல காலமாக பல நிகழ்வுகளை உணர்த்து வருதுன்னு சொல்லலாம். வண்ணம் அதில் வைக்கப்படும் பொருட்கள் மூலம் உணர்த்தி வருகிறதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வைக்க பொருள்கின்ற பொருள் அனைத்துமே ஒரு அர்த்தத்தை உணர்த்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அந்த கோயிலை சுற்றியுள்ள பக்தர்களோட கனவுல அந்த ஆண்டவர் கூறும் பொருட்களை கோயிலில் உத்தரவு பெற்று அந்த பெட்டியில் வைக்கப்படுவது வழக்கமாகவே சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. சமீபத்தில் ஒரு பக்தரோட கனவுல மஞ்சள் வைக்க உத்தரவு வந்திருந்துன்னு சொன்னாங்க. அதை தொடர்ந்து கொரோனா வந்தது. நாம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதையும் கிருமி நாசினியின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தும் வகையில் அது இருந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் திருக்கையாள காட்சியில் அம்மை அப்பரோட திருமண கோலத்தில் விநாயகர் மற்றும் முருகன் உட்பட உடன் இருக்கும் அற்புத காட்சியும், சிவனின் அருள் பெற்ற அகஸ்திய முனிவரின் ஜாதகம், அகோர வீரபத்திரர் ஒரு திருமாங்கல்யம் மற்றும் 32 ரூபாய்க்கான ஒரு ரூபாய் நாணயங்களை வைத்து வழிபாடு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த சிவன்மலை கோயில் சிவாக்கிரியார்கள் கூறுவகையில் உத்தரவு பெட்டியில் மிகவும் மங்களகரமான திருமாங்கல்யம் வந்திருக்கு, மகிழ்ச்சியை தருகிறதுன்னு சொல்லலாங்க. இதனால் திருமண தடை உள்ள இளைஞர்களுக்கு விரைவில் திருமணம் நடத்தும் அப்படிங்கிறத அந்த சிவன்மலை உத்தரவு பெட்டியிலேருந்து அதன் மூலயமாக உணர்த்துறாங்கன்னு சொல்லலாங்க. அதோடு அம்மையப்பரின் திருக்கையாலய காட்சி வைக்கப்பட்டிருக்கிறதுனால உலகத்தில் அமைதியும் ஒற்றுமையும் அதிகரிக்குங்க. நாணயங்கள் இடம்பெற்றிருக்கிறதுனால நாட்டில் பொருளாதார வளர்ச்சி தருவதாக இருக்குன்னு சொல்லலாம். மொத்தத்தில் பல வகையில் மங்களங்களை தரக்கூடியதாக இருக்கும் என சில பேர் கூறுகிறாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவன்மலை உத்தரவு பெட்டி இந்த கோயிலோட சிறப்பம்சமாக சொல்லப்படுது. பூஜைக்காக வைக்கப்படுற பொருட்கள் உலகுக்கு ஒரு நடக்க போகும் அல்லது நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வை சூசகமாக உணர்த்ததாக சொல்லப்படுது. முந்தைய காலத்தில் திருப்பூர் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இலவம் பஞ்சு, பருத்தி பஞ்சு, சோழி ஆகியன வைத்து பூஜை செய்யப்படுறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி பெட்டிக்குள்ளே வைக்கப்படும் பொருள் தேசிய அளவில் முக்கியத்துவம் பெறும் அப்படிங்கிறதுனால இந்த பகுதியில் உள்ள பக்தர்கள் நம்பிக்கை, ஜவுளி தொழில் மற்றும் பெருமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த கோயிலில் சமூகத்தில் நடக்க போகிற நிகழ்வை பிரதிபலிக்கும் விதமாக சில பொருட்களை கோயிலில் இருக்கும் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுவது வழக்கமாக இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் இருக்கும் ஆண்டவன் உத்தரவு பெட்டி பல காலமாக பல நிகழ்வுகளை உணர்த்தும் வண்ணம் அதில் வைக்கப்படும் பொருட்கள் மூலம் உணர்த்தி வருவதாக சொல்லப்படுது. சிவன்மலை மீதுள்ள கோயிலை நடைப்பயணமாக அடைய 496 படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. வாகனங்கள் மூலம் கோயிலுக்கு செல்ல தனிப்பாதை இருக்குன்னு சொல்லலாங்க. கோயில் நிர்வாகத்தால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி செய்யப்படுகிறது. தனியார் வாகனங்களிலும் செல்லலாம். சிவபாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோயில் எழுப்பி வழிபட்டதாக சொல்லப்படுது. அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. தினமுமே இங்கு பூஜைகள் நடைபெறும்னு சொல்லலாங்க. முதல் பூஜை காலை 6 மணி, காலசந்தி காலை 9 மணி, உச்சிகாலம் மதியம் 12 மணி பூஜை நடைபெறும். சாயரட்சை மாலை 6 மணிக்கு, அர்த்தசாமம் இரவு 8 மணிக்கு பூஜை நடைபெறுவதாக சொல்லப்படுது. சிவன்மலை கோயிலுக்கு வெளியே தீபத்தூண் இருக்குங்க. அந்த தூணின் அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்படுவதாக சொல்லப்படுது. கோயிலின் உள்ள தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக இருக்குன்னு சொல்லலாம். மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகருக்கும், வடமேற்கில் தண்டாயுதபாணிக்கும், கருவறையின் வெளிச்சுற்றில் தட்சிணாமூர்த்தி துர்க்கைக்கு எதிரில் சண்டேஸ்வரரும் இருக்காருன்னு சொல்லலாம். சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதிக்கும் அமைஞ்சிருக்கதாக சொல்லப்படுது. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் உள்ளே கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருக்கிறார்னு சொல்லலாங்க. இந்த கோயிலோட தலவிருட்சமாக தொருட்டி மரம் இருக்குன்னு சொல்லலாம். சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. இந்த சிவன்மலை முருகன் கோயிலாக சொல்லப்படுதுங்க.
இந்த பதிவில் நம்ம சிவன்மலை உத்தரவு பெட்டி, அதில் என்ன பொருள் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு, நீங்கள் இந்த முருகன் பக்தராக இருந்தால் முருகா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.